Hi friends, good evening, welcome to ME Garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். சென்னை மக்களுக்காக ஒரு அழகான ஒரு வீடியோ தாங்க. இந்த ஆஃபரை தயவு செஞ்சு சென்னையில் இருக்கவங்க பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம், நல்ல ஒரு அனுபவமும் உங்களுக்கு இருக்கும். வீக்கெண்டு. ஸோ இங்கே நம்மளோட கூடுவாஞ்சேரியில் இருக்கிற க்ரீன்லேண்ட் நர்சரியில் முக்கனி திருவிழா கிருஷ்ணன் சார் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இது நம்மளோட கலாக்காவை தோரணமாக அவர் அழகாக கட்டியிருந்தாங்க. எக்ஸலண்ட்டான ஒரு விசிட்டுங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் போனீங்கன்னா பல வகையான பலாப்பழங்கள் டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. பல நம்மெல்லாம் பார்க்காத பல வகையான மாம்பழங்கள் டிஸ்பிளே வச்சுருந்தாங்க. ஸோ அது இல்லாமல் நமக்கு தேவையான மாஞ்செடிங்களை காயோடையே நீங்கள் இந்த சீசனுக்கு போனீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. ஸோ இது என்ன காயாக இருக்கும், அந்த காயாக இருக்குமா, இந்த காயாக இருக்குமாலாம் நீங்கள் டவுட்டே பட வேண்டாம். நேராக போனீங்கன்னா நீங்கள் என்ன வெரைட்டி வாங்குறீங்களோ அது காயோடையே அந்த மரத்தில் இருக்கும். நீங்கள் அந்த செடியை வாங்கிட்டு வந்து உங்கள் கார்டனில் வச்சு என்ஜாய் பண்ணலாம், பார்க்கலாம், நல்லா காய்க்கும். ஓகேவா? ஸோ நானுமே அவர்கிட்ட நான் இப்போ லேட்டஸ்ட்டாக போட்ட நம்மளோட கோற்றுக்கோணம் செங்கவர்க்கை மாங்காய் அவர்கிட்ட வாங்கினது தாங்க. அழகாக நம்ம மாடி தோட்டத்துலேயும் அது வந்து காய்ச்சிருச்சு. ஸோ இப்போ அவரோட பலா பழம்லாம் வந்து நிறைய டிஸ்பிளே வச்சுருக்காங்க. நான் பார்க்காத வகைகள் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பலாவும் ரொம்ப அழகாக டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வேணுன்ற பலாப்பழத்தையும் மாம்பழத்தையும் நீங்கள் குறைஞ்ச விலையில் வாங்கிட்டு வரலாம். ஆர்கானிக் முறையில் பழுக்க வைக்கிறது, அதாவது இயற்கையாக பழுக்க வைக்கப்பட்ட பழங்கள் நீங்கள் வாங்கிட்டு வந்து உங்கள் பிள்ளைங்களுக்கும் உங்கள் ஃபேமிலியோடையும் கொடுத்து என்ஜாய் பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நல்ல ஒரு அறுவடை விளைஞ்சி அறுவடை பண்ண மாம்பழத்தை நீங்கள் பெற்று பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், இது சக்கரை கட்டி, நம்ம வீட்டில் கூட சக்கரை கட்டி நல்லா காய்ச்சிருந்தது. அதுவும் அவர்கிட்ட வாங்கின மரம் தான் அது. ஸோ நான் உங்களுக்கே நிறைய பேருக்கு க்ரீன்லேண்ட் நர்சரியை பற்றி தெரியும். கூடுவாஞ்சேரியில் இது இருக்குது, பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. அதாவது இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. இதோட அடுத்த வருஷம்தான். இது 1000 காய்ச்சி தென்னைன்னு சொல்லுவாங்கங்க, இளநீ இது. ஸோ இது இளநிக்காக பயன்படுத்துறது. நான் கேள்விப்பட்டிருக்கேனே தவிர இப்போ தான் முதல் டைம் பார்க்குறேன். ஸோ காய்கள் அவ்வளோ ஒரே கொலையில் எப்படியும் ஒரு 100-150 காய்கிட்ட இருந்திருக்கும். ஸோ வாட்டர் ஆப்பிள்லேயும் நிறைய வகைகள் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நீங்கள் பார்க்காத அரிய வகை பழங்கள் எல்லாமே நீங்கள் அங்கே போனீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதை விட ஒரு வீக்கெண்டுக்கு உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் வந்து ஹாப்பியாக ஒரு டூர் கூப்பிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
வித்தியாசமாக ஒரு அனுபவம் அவங்களுக்கும் இருக்கும். அவங்களுக்கும் ஃப்யூச்சரில் இந்த மாதிரிப்பட்ட மரங்கள் வளர்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தையும் அது தூண்டக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ போங்க, பயன்பெறுங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக மாம்பழங்கள், மற்ற பழங்கள், பலாப்பழங்கள் எல்லாம் வாங்கிட்டு வாங்க. உண்மையாகவே ரொம்பவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. ஓகேவா? ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். I so think எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் அண்ட் நெக்ஸ்ட் வீக்கோடு இது முடிஞ்சிரும் இந்த வாய்ப்பு. அதனால் தவறாமல் இந்த வாய்ப்பை நீங்கள் மக்களை பயன்படுத்திக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இயற்கை முறையில் பழுத்த மாம்பழத்தை நீங்கள் நம்பி வாங்கி சாப்பிடலாங்க. அவர் தரமாக நல்ல கம்மி விலைக்கு வந்து கிருஷ்ணன் சார் வந்து அதை சேல் போட்டிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ புதிய ரக மாம்பழங்களெல்லாம் நீங்கள் சாப்பிடாதவங்க அங்கே போனீங்கன்னா கட்டாயம் அந்த புதிய வகை மாம்பழங்களை வாங்கி பயன்பெறலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. இந்த வாய்ப்பை நழுவ விடாதீங்க. இதோட அடுத்த வருஷம் தாங்க திருப்பி இந்த திருவிழா நடக்கும். அதனால ஸோ நீங்கள் சென்னையில் இருக்கிற மக்கள் தயவு செஞ்சு இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. எக்ஸ்பெஷலி புதிய தேடல் பண்ணுற கார்டனர்ஸ்க்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Have a nice day and take care and bye.